இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த ஜூஸ் பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ண பிறகு இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி எடுத்த பிறகு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைனா இதுக்குள்ளே பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதனால் அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு சென்டிமீட்டரோ ஒரு சென்டிமீட்டரோ கேப் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கேப் விட்டுருக்கோம் இல்லைங்களா ஒரு சென்டிமீட்டர், அந்த இடத்துல அந்த ஒரு சென்டிமீட்டருக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைட் லைன்ஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம சென்டரில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி மடிச்சு விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே மடிஞ்சு நின்றுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மடித்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு ஹோல்ஸ் போடணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த பாட்டம் போர்ஷன்லேயே ஒரு ஹோல்ஸ் வந்து நான் போடுற இடத்துல போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம பாட்டமில் போட்ட ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் சென்டரில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் போடுற ஹோல்ஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசர் வந்து பிரிஞ்சு வராமல் ஜாயிண்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு கயிறை யூஸ் பண்ணி அந்த ஹோல்ஸில் இன்செர்ட் பண்ணி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனில் நீங்கள் நைஃபு, சிசரு, லைட்டர் இது எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மேலே இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸை ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரே ஆர்கனைசரில் நம்ம கிச்சன் டவலும் ஹேங் பண்ணிக்க முடியும். லைட்டர், நைஃப், சிசர் இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஹேங் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது இல்லைங்களா. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்க இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே ஸ்வீட் பாக்ஸுடைய பிளாஸ்டிக் மூடி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு இந்த டிப்ஸை ரீசைக்ளிங் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூடியில், அதாவது ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியில் ஒரு போர்ஷனை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். டாப்பில் மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சாய் பவித்ரா, அன்னபூரணி, கனகவல்லி, ஜெய் சாய்ராம், பிரியா மாலினி, கலைவாணி, முருகன், ராஜி, ஹரி, ஜமீல் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியில் நம்ம மார்க் பண்ண மாதிரி கட் பண்ணியாச்சு. அடுத்தது க்ளூ அப்ளை பண்ணி அந்த மூடியை அந்த பாக்ஸுடைய, அதாவது சர்க்கிள் ஷேப்பில் எடுத்துருக்கோங்களா, அந்த பாக்ஸில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் மூடி வந்து ஒரு டிவைடர் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த சைட்லேயும் பொருட்கள் வச்சுக்கலாம், அந்த சைட்லேயும் பொருட்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அந்த பொருளை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி பெருங்காய டப்பாவெலாம் ஒரு சைட்லையும் இன்னொரு சைடில் மசாலா பேக்கெட்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரே ஆர்கனைசரில் ரெண்டு பொருட்களை நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்க மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஸ்வீட் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுறதுக்கு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படி இல்லை டைரெக்டாக நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ணுங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நினச்ச ஷேப்ஸில் வராது, கட் பண்ணவும் முடியாதுங்க. ஸோ அதனால் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லையுமே வந்து எல் ஷேப்பில் இருக்க மாதிரி கட் போட்டுக்கோங்க. பாட்டம் வரலும் ஃபுல்லாக கட் பண்ணி அந்த போர்ஷனை ரெண்டு சைட்லையுமே நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து நம்ம தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. அந்த பிளாஸ்டிக்குமே வச்சு ஒரு சூப்பரான ஐடியா பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த பிளாஸ்டிக்ஸை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் பீசஸை வச்சு ஒரு போர்ஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த பீசஸை நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மேலே ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் கிடச்சிரும். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஆல்ரெடி ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்கா. இப்போ நம்ம மூணாவதாக ஒரு போர்ஷன் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த பிளாஸ்டிக் பீசஸை வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு பீஸில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பீஸை அதுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு போர்ஷன்ஸ் கிடச்சிருங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து பா ஷேப்பில் இருக்கு இல்லைங்களா, அந்த பா ஷேப்பில் க்ளூ அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பாக்ஸில் கீழே கட் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனில் இந்த போர்ஷனை வந்து ஒட்டி விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. அட்டாச் பண்ணி முடிச்ச பிறகு நம்மளுக்கு ஒரு சூப்பரான மூணு போர்ஷன்ஸ் இருக்க மாதிரியான ஆர்கனைசர் கிடைக்கும். இதை நீங்கள் இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கலர் டேப் எடுத்துக்கோங்க. அந்த கலர் டேப்பை மேலே வந்து அழகாக நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் டேப்புக்கு பதிலாக நீங்கள் பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கலர் டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கலர் பேப்பர் எடுத்து ஒரு அழகான ஃப்ளவர்ஸ் மாதிரி செஞ்சு சென்டரில் வந்து ஒட்ட போகிறேன். நான் எப்படி ஃப்ளவர் செய்யணும் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சைத் அலி ஃபாத்திமா, ரோஹிணி, சாய் பவித்ரா, அன்னபூரணி, கனகவல்லி, முகமது ஜஃப்ரன், ஜெய் சாய்ராம், பிரியா மாலினி, கலைவாணி முருகன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு அழகான குட்டியாக ஃப்ளவர் மாதிரி கிடைச்சிருக்கும். இந்த ஃப்ளவரை சென்டரில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அழகாக இந்த ஆர்கனைசருடைய சென்டரில் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு சைடில் மார்க்கர், இன்னொரு சைடில் சிசர்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு போர்ஷனில் இந்த மாதிரி க்ளூ கம் எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக பொருட்களை ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாப்பிங் பேக்ஸ் இந்த மாதிரி வச்சிருப்போம். நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் இருக்கும், கிஃப்ட் பேக்ஸ் இருக்கும். அந்த பேக்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடுவோம், மனசு இல்லாமல் அப்படியே வச்சிருப்போம். அந்த மாதிரியான கிஃப்ட் பேக்ஸை எப்படி ரீசைக்ளிங் பண்ணுறதுன்னு தான் இந்த ஃபர்ஸ்ட் டிப்ஸில் பார்க்க போகிறோங்க. நம்ம முதல்ல அந்த கிஃப்ட் பேக்குடைய நாலு கார்னரையும் இந்த மாதிரி பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட பிறகு நான் மடிக்கிற மாதிரி மூணு பக்கங்களை மட்டும் மடித்து உள் பக்கமாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மட்டும் மடிக்கக்கூடாது. மற்ற மூணு பக்கங்களையுமே நம்ம மடித்து விட்டு அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மடிக்கும்பொழுது உள்பக்கமாக தான் மடிக்கணும், வெளிப்பக்கமாக மடிக்கக்கூடாது. உள்பக்கமாக மடித்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு கார்னரையும் கட் பண்ணி இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கைப்பிடியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு கைப்பிடியை எடுத்து இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாங்க. க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னாலே ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு இன்விடேஷன் வந்து எடுத்திருக்கேன். அந்த இன்விடேஷனை இதனுடைய உள்பக்கம், அதாவது ஒரு பக்கம் கட் பண்ணாமல் மடிக்காமல் அப்படியே வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷனை கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ராஜி, சங்கரலிங்கம், ஜமீல், ஹரி, சாய் பவித்ரா, காஞ்சனா, அன்னபூரணி, கனகவல்லி, ரோஹிணி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அந்த கைப்பிடி நம்ம அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஆர்கனைசரை என்கிட்ட இருக்கக்கூடிய பேக்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். எல்லா பேக்ஸையுமே அழகாக இந்த மாதிரி மடித்து இதுக்குள்ளே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரே இடத்துல பேக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு அவசரத்துக்கு தேவைப்படும் பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் ஒரு மார்க்கர் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மூடியில் சின்னதாக ஸ்டார் மாதிரி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுற மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் லைன் போடுறது. நம்ம லைன் போட்டு நம்ம அதுக்கப்புறம் டாட்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதே ஷேப்பில் அந்த டாட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து ஸ்டார் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ்லையும் நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். ஸோ கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் ரஃபாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கேயுமே நீங்கள் ஜிக்ஸாக்காவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைனும் நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரஃபாக தான் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாட்டமில் மட்டும் இல்லைங்க, சைட்லேயும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு ஹோல்ஸ் வந்து ஒவ்வொரு சைட்லையும் இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ கிச்சனில் ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு இதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நம்ம ஃப்ரிட்ஜில் எப்போவுமே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடுங்க. என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு நாலு நாளைக்கு மேலே தாங்காது, அதுக்குள்ளவே அழுகி போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஹோல்ஸ் போட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா டிஷ்யூ பேப்பரை இதுக்கு பாட்டமில் வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலையோ இல்லை கொத்தமல்லியோ வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புதினா கூட ஸ்டோர் பண்ணலாம், பச்சை மிளகாய் கூட ஸ்டோர் பண்ணலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது ஏர் சர்க்குலேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. நான் வந்து கருவேப்பிலை தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கருவேப்பிலையை போட்டு விட்டுட்டு அப்புறமா இந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். எப்போவுமே ஒரு நாலு நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பத்து நாள் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு கலர் பேப்பர் எடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஃபெவிகால் அப்ளை பண்ணாவே போதும், க்ளூ ஸ்டிக்லாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஃபெவிகால் அப்ளை பண்ணி சுற்றி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே வந்து பேப்பர் இருக்க மாதிரி அதிகமாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் அந்த கண்டெய்னரை கவர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சென்டரில் வந்து கவர் பண்ணலாம் பரவாயில்ல, ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே கவர் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம இதுக்கு சென்டரில் நம்ம கீ பாட்டில் வந்து எடுத்து வச்சிருக்கோங்களா, அந்த கீ பாட்டிலை ஒட்டி விட்டுடலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முக்கால்வாசி போர்ஷன் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் போர்ஷன் வந்து ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே நம்ம பேப்பர் கட் பண்ணி ஒட்டி விட்டுடலாங்க. உங்ககிட்ட கிஃப்ட் பேப்பர் இல்லை அப்படின்னா ஷாப்பிங் பேக்ஸ் அப்படின்னா கிஃப்ட் பேக்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த பேக்கில் நல்லா பிரைட்டாக அழகாக இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்துக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் பேக் தான். அந்த பேக்கில் இருந்தால் கட் பண்ணி நான் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். பார்க்கவே நீட்டாக இருக்கு இல்லைங்களா. நம்ம காசு கொடுத்து கிஃப்ட் பேப்பர் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸை கூட டெக்கரேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சென்டரில் என்ன பண்ணலாம்னா அந்த கீ பாட்டிலை வந்து க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டுறதுக்கு முன்னாடி அந்த கீ பாட்டிலுக்கு மேலேயுமே டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஒரு கலர் பேப்பர் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேப்பரை ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த கீ பாட்டிலுடைய சென்டர் போர்ஷனை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணலங்க, சென்டரில் மட்டும் கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. ஒட்டி முடிச்ச பிறகு இப்போ நம்ம இந்த கீ பாட்டிலுடைய பாட்டமில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய, அதாவது சர்க்கிள் ஷேப்பில் இருக்குங்களா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய சென்டர் போர்ஷனில் இந்த கீ பாட்டிலை அழகாக வந்து ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக குழந்தைங்களுடைய குட்டி சைஸ் பேங்கிள்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேங்கிள்ஸை வச்சு டெக்கரேட் பண்ண போகிறேன். ஜஸ்ட் ஒரு பேங்கிளை எடுத்து இந்த கீ பாட்டிலுடைய வாய் பகுதியில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிட்டு ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஹோம் டெக்கர் ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா பிளான்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய சாய்ஸ் தான். பாருங்கள், நான் வந்து ஃப்ளவர் வேஸாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி அழகாக ஒரு ஃப்ளவர் வேஸ் ரெடி பண்ணி அதுக்குள்ளே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸை வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பொருட்கள் வந்து ஃப்ளவர் வேஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை பாதியாக வந்து கட் பண்ணி இந்த பாட்டிலுடைய ஒரு போர்ஷனை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இன்னொரு போர்ஷனை தூக்கி போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது கத்தி ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். வாய்ப்பகுதியையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் கத்தி ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த போர்ஷன்ஸை ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த போர்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதால கத்தி ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாட்டிலுடைய ஒரு போர்ஷனை தூக்கி போட்டாச்சு. இன்னொரு போர்ஷனை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பழைய பின், சேஃப்டி பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பின்னை வந்து ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹோல்ஸ் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கயிறை வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கலாங்க. ஹேங் பண்ணுற மாதிரி கட்டிக்கோங்க. அதுக்கு நான் கட்டுற மாதிரி கட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலோட சேர்த்து அந்த கயிறை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு ரெண்டு கயிறையும் சேர்த்து பிடிச்சு கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு நாட் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டிலுக்கும் அந்த நாட்டுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் கிடைக்கும். அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து நாட் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான இயரிங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாத்தையுமே இந்த பாட்டிலுக்கு நம்ம ஹோல்ஸ் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் நீங்கள் இந்த இயரிங்ஸை இன்செர்ட் பண்ணி அதனுடைய உள்பகுதியில் வந்து அந்த திருகாணியை போட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக அப்படியே ஃபிக்ஸ்டாக நின்றுடுங்க அந்த இயரிங்ஸ். நீங்கள் எத்தனை ஹோல்ஸ் போடுறீங்களோ அத்தனை இயரிங்ஸ் வந்து இந்த போர்ஷனில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஹோல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது அவசரமாக வெளியே கிளம்புறோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த இயரிங்ஸ் எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இல்லாமல் டக்குன்னு பார்த்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுடலாங்க. தொடச்சி விட்டுட்டு ஒரு பழைய ஷாக்ஸ் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ஷாக்ஸ் வந்து பழசு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க.
அந்த ஷாக்ஸை உங்களுக்கு தேவையான அளவுக்கு மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எலாஸ்டிக் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷாக்ஸை நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கீ பாட்டிலுடைய பாட்டம்லேருந்து போட ஆரம்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுற மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஒயிட் கலர் லைன் வந்து டாப்பில் இருக்க மாதிரி நான் வச்சு போட்டு விட்டுட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் ப்ளைனாக இல்லாமல் இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கக்கூடிய ஷாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் ஒரே ஒரு ஷாக்ஸோடைய டாப் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி இந்த கீ பாட்டில் ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஷாக்ஸை நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நைஃப், அதுக்கப்புறம் டீ வடிகட்டுறது, இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்பூன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன கரண்டிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் ஒரே ஒரு கீ பாட்டில் இருந்தால் போதும், சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் நாமளே ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த ஷாக்ஸ் போட்டு விட்டதும் உள்ள கீ பாட்டில் தான் இருக்குது அப்படின்றது தெரியவே தெரியல. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ் உடைய மூடிகளை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரே சைஸில் இருக்க மாதிரி மூடி எடுத்தாலும் ஓகே தான். அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சைஸ் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். சென்டரில் வந்து கட்டப்பை ஸ்டிக்கை கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. எம்டி டேப் ரோல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஏதாச்சும் ஒரு மூடியுடைய பாட்டமில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய க்யூட்டான குட்டி ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். கீழே வந்து குட்டி குட்டி குஷி கிளிப்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு வெளியே கிளம்பும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சேஃப்டி பின்னாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸாக இருக்கட்டும், நம்ம வெளியே கிளம்பும்போது தேடணும் அப்படின்னா அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டு அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பழைய ஸ்லேட் குழந்தைங்களுடைய பலகைலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பழைய ஸ்லேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு அப்படியே வளைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அதையுமே நம்ம இந்த டிப்ஸுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்காக ஒரு பழைய கட்டப்பையை எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த ஸ்லேட்டுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாச்சும் பழைய நியூஸ் பேப்பர் கூட இதுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை பழைய கட்டப்பையோ கட் பண்ணி இதுக்கு மேலே வச்சு விட்டுட்டு கிச்சனில் நீங்கள் அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து எண்ணெய் பாட்டில்ஸ்லாம் வைப்போம் இல்லைங்களா, ஆயில் பாட்டில், அந்த ஆயில் பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு தனியாக காசு கொடுத்து ட்ரேலாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பழைய பலகையே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரொட்டேட்டிங் ட்ரே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்லேட் வந்து ஒரு சைடு வளைஞ்சிருந்துச்சு இல்லைங்களா, ஸோ அதனால் நம்ம ரொட்டேட் பண்ணும்போது ஈஸியாக ரொட்டேட் ஆகும். அதே நேரத்தில் மேலே ஆயில் பாட்டிலாம் வச்சா கூட ஆயில் வந்து நம்ம மேலே போட்டிருக்க அந்த நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை கட்டப்பை அந்த கிளாத்லேயோ தான் படியும், ஸ்லேட்டில் வந்து படியாது. ஒவ்வொரு டைம் நீங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணும்போது அந்த மேலே இருக்கக்கூடிய கிளாத்தை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு கிளாத்தை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுடைய கிச்சன் ஐட்டம்ஸை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்லேட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடியை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிக்கவும் முடியுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு இந்த ஸ்லேட்டை நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்க போகிறோம்னா நம்ம நார்மலாக தக்காளிலாம் வாங்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். உங்களுக்கு தக்காளியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க விருப்பம் இல்லை, நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க.
அப்படி இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகிடுச்சு, இல்லை ஃப்ரிட்ஜ் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வாங்கிட்டு வந்ததுமே ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு எல்லா தக்காளியுமே ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துடணுங்க. தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முறம் எடுத்துக்கோங்க. அந்த முறத்தில் நீங்கள் ஒரு பேப்பர் வந்து வச்சு விட்டுருங்க அடியில். இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் ஒரு பழைய நோட் புக் உடைய பேப்பர் வச்சா கூட போதும். வச்சு விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபிங்கரில் இந்த மாதிரி லைட்டாக ஆயிலை தொட்டு தக்காளியுடைய அந்த காம்பு இருந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி அந்த ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எல்லா தக்காளியுமே அப்ளை பண்ணி முடித்த பிறகு அந்த முறத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு காத்தோட்டமான இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏழு நாள் வரலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாள் வந்து சமைக்கும் பொழுதும் இந்த தக்காளியில் எது நல்லா பழுத்திருக்கோ அந்த தக்காளியை ஃபஸ்ட்டு சமைச்சிடணுங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது தக்காளி வந்து வீணாகாமல் இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் ஃபால்ட் ஆகிடுச்சு, இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லைனா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நார்மலாக நம்ம மிளகாலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த மிளகா கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் ஃபுல்லாகவே காளான் பூத்த மாதிரி ஆகிடுங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மிளகாவை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அப்படி வெயில் இல்லாத நேரங்களில் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. மழை காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய வைக்க முடியாது. ஸோ அந்த நேரங்களில் இந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு அந்த மிளகாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மிளகா வறுக்கும்பொழுது நெடி வராமல் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா சூடாகிற மாதிரி வறுத்துக்கோங்க. வறுக்கும் பொழுது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், அதிகமாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மிளகாவை நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா போதும். அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு மிளகாவை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா வந்து ஆறின பிறகு இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனால் கூட இந்த மிளகா வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா காளான் பூக்கவே பூக்காது. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூஜை அறை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாகவே பூஜை அறையில் இந்த கற்பூரத்தை வந்து ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். நாளடைவில் அந்த கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி கரையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கற்பூரம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்பொழுதே இது கூட ஒரு பத்து மிளகு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மிளகு தான் முழு மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்து இந்த கற்பூரத்துக்கு மேலே தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கற்பூரம் கரையவே கரையாதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டோமோ நம்ம எவ்வளோ நாள் கழித்து அந்த கற்பூரத்தை ஓப்பன் பண்ணாலும் கரையாமல் அந்த கற்பூரம் நம்ம ஃபஸ்ட் டைம் போட்ட மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இந்த ரவைலாம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணுங்க. அப்படி இல்லைன்னா பூச்சி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கிடுறீங்க, சமைக்க முடியல அப்படியே இருக்குது அப்படின்னா அந்த பேக்கெட் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக புழுலாம் வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரவை வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி ஒரு கடாயில் கொட்டி கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி அந்த ரவையை வந்து நல்லா அடுப்பில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வந்து சூடானா போதும், ரொம்ப வந்து வறுத்து எடுத்துடக்கூடாது.
கையில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவை வந்து லைட்டாக சூடாகணும். ஸோ அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ரவையை நீங்கள் எப்பவும் போல் ஒரு கண்டெய்னரில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படியே சூடாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா வறுத்துட்டு ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த ரவையை வந்து போட்டு வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு ரவையை ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது பூச்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரலும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு டிப்ஸும் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வறுக்கிறது மட்டும் இல்லை, இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகாவை வந்து போட்டு விட்டுருங்க, காஞ்ச மிளகாவை. இந்த மாதிரி போட்டு விடும்பொழுது இன்னும் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பூச்சோ வண்டோ வராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் இந்த மாதிரி சிரப்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூடிக்கு கீழே வந்து கொஞ்சம் கசீரா மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு அதை நம்ம யூஸ் பண்ணும்பொழுதெல்லாம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு டைம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணும்பொழுதும் கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடியை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா பாட்டில் சாஞ்சாலுமே கூட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிரப் வந்து வெளியே வரவே வராதுங்க. ஸோ அதனால் அந்த மூடியிலிருந்து கசிகிற அந்த சிரப் வந்து கசியாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏர்டைட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது வெளியே வந்து வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கையிலையும் பிசு பிசுன்னு ஆகாமலையும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி சிரப் பாட்டிலாம் ஸ்டோர் பண்ணும்பொழுது எப்போவுமே மேலே ஒரு மெஷரிங் கப் ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த கப்பை போட்டு க்ளோஸ் பண்ணி தாங்க வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மெடிசனுடைய பவர் வந்து போகாமல் குறையாமல் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.